Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th Tamil புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இயரில் தமிழ்ச்சொல் வளம் அப்படின்னு ஒரு உரைநடை இருக்குது. அந்த உரைநடை தான் பார்க்க போகிறோம். அன்னை மொழியே அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த செயல் பகுதி ஏற்கனவே நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இதில் வந்து தமிழ்ச்சொல் வளம் அப்படிங்கிற உரைநடையை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? 10th புக்கை நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா 10த்லேருந்து அதிகப்படியான கொஸ்டின் வந்து நம்மளுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு வரும். ஓகேங்களா? இந்த அன்னை மொழியே வீடியோ போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதில் வந்து தமிழ்ச்சொல் வளம் உரைநடை பார்க்கலாம். இந்த உரைநடை யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? ஒரு முக்கியமானவர். இவரை பற்றின நூல்வெளி பின்னாடி இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை படிக்கிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் அப்படின்னு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்கிறது இதெல்லாம் படிக்காமல் போயிடக்கூடாது. கட்டாயம் இந்த பாக்ஸில் உள்ளதும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் இருந்தும் கொஸ்டின்ஸ்கள் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டுங்க இது. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யாருன்னு கேட்பாங்க, மகாகவி பாரதியார். அப்போ நம்ம இதெல்லாம் படிக்காமல் போனோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. நுழையும் முன் தானே அதில் என்ன இருக்க போகுது அப்படின்லாம் நினச்சிட்டு போகக்கூடாது. ஒரு ஒரு வரியும் போட்டித் தேர்வுக்கு முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். அதாவது காலத்தினுடைய வெள்ளம் அப்படின்னா கால மாற்றத்தை தான் அப்படி சொல்கிறாங்க. அவ்வளவு மாற்றங்களில் நிறைய மொழிகள் காணாமல் போயிடுச்சு. இருந்தாலும் கூட தமிழ் மொழி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பு இயல்புகளை கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகிர்கிறது தமிழ்ச்சொல் வளம். ஓகேங்களா? என்ன வளம் இல்லை இந்த இதில், எல்லா வளங்களும் வியக்கத்தக்கவாறு இருக்குது தமிழ் மொழியில். அதனுடைய விஷயங்களை தான் வந்து நம்ம இந்த பாடத்தின் வழியாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். சொல்வளம் வந்து இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவானதான இருந்தாலும் கூட தமிழ் மொழி மட்டும் அதில் கொஞ்சம் சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழ் அறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். அதாவது என்ன அப்படின்னா, தமிழ் இல்லாமல் வேறு திராவிட மொழிகள் இருக்குல்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்த மாதிரி மொழிகளை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியும். என்ன அப்படின்னா, ஒரு பொருள் பல சொல் அப்படிங்கிறது தமிழில் தான் இருக்குது, அந்த மொழிகள்லாம் இல்லை அப்படிங்கிறது தமிழ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாகவும் கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன. தமிழில் உள்ளன அப்படின்னா தமிழில் உள்ளதுன்னு அர்த்தம் என்கிறார் கால்டுவெல். எப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கால்டுவெல். எந்த நூலில் அப்படின்னா திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம். இந்த நூல் எப்போ எழுதப்பட்டுச்சுன்னா 1856, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நூலில் தான் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனாகவும் கருதப்படும் சொற்களும் தமிழில் இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து கால்டுவெல். எந்த நூலில் சொன்னார்னா திராவிட மொழியில் ஒப்பியல் இலக்கணம் அப்படிங்கிற நூலில் சொன்னார். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1856 போடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், தமிழ்ச்சொல் வளத்தை பல துறைகளிலும் காணலாமேனும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்து காட்டப்படும். அதாவது நிறைய வகைகள் இருக்குது, இதில் பயிர் வகைகளை மட்டும் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அடிவகை பார்க்கலாம். ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை நம்ம எவ்வாறெல்லாம் குறிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வகை இதில் இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், தாள் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நெல், கேழ்வரகு இப்போ அதிகமாக பயிரிடப்படுறதில்ல. நெல் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சு நெல் தாள்னு தான் சொல்லுவோம். நெல்லோட அடிப்பகுதியை நெல் தாள் அப்படின்னு சொல்லுவோம். நெல் கேழ்வரகை வந்து தாள்னு சொல்லுவோம். தண்டுன்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா கீரை, வாழை. நம்ம ஆல்ரெடி சொல்லுவோம் கீரை தண்டு, வாழைத்தண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்கிறது வந்து தண்டு அப்படின்னா அப்போ கீரை வாழையை நம்ம தண்டுன்னு சொல்லுவோம். அடுத்து கோல் அப்படின்னா நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. இது கொஞ்சம் வித்தியாசமானது, அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கோல் அப்படின்னா நெட்டி, மிளகாய் செடியினுடைய அடியை வந்து நம்ம கோல்னு சொல்லுவோம். தூறு அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா குத்துச்செடி, அதாவது ஒரே நேராக வரக்கூடிய அந்த குத்துச்செடி, புதர், இதெல்லாம் வந்து அடின்னு சொல்லுவோம். சாரி, தூர், அதனுடைய அடிப்பகுதியை தூறு அப்படின்னு சொல்லுவோம். புதர் ரொம்ப புதருடைய அடிப்பகுதியை நம்ம எப்படி சொல்லுவோம்னா தூறுன்னு சொல்லுவோம். ஒரு செடியினுடைய அடிப்பகுதியும் தூர், குத்துச்செடியாக இருக்கக்கூடிய இது வந்து தூறுன்னு சொல்லுவோம். கோல்னு எதை சொல்லுவோம்? நெட்டி, மிளகாய் செடியை சொல்லுவோம். தண்டுன்னு எதை சொல்லுவோம்? கீரை தண்டு, வாழைத்தண்டு சொல்லுவோம். தாள்னு எதை சொல்லுவோம்னா நெல், கேழ்வரகை சொல்லுவோம். நம்ம பார்த்து வச்சுக்கோங்க, பொருத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து தட்டு அல்லது தட்டை. தட்டு அல்லது தட்டை. அப்போ இந்த தட்டு அப்படிங்கிறதுக்கு தட்டை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு எதனுடைய அடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா கம்பு, சோளம்னு நம்ம போடுறோம். கம்மந்தட்டை, சோளத்தட்டை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தட்டைன்னு சொல்லாமல் வேறு எப்படி சொல்லலாம்னா கம்மந்தட்டு, சோளத்தட்டு அப்படின்னு சொல்லலாம். தட்டுன்னு சொல்லலாம், தட்டைன்னு சொல்லலாம். அதான் வந்து கம்பு, சோளம் முதலியவற்றின் அடியை குறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து களி அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கரும்பினுடைய அடி. எல்லாத்துக்குமே தெரியும். கருமங்களி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் இருந்தீங்கன்னா தெரியும், கருமங்களி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கரும்பினுடைய அடியைத்தான் நம்ம களி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி களை அப்படின்னா மூங்கிலின் அடி, இதையும் தெரிஞ்சுக்கங்க. களை அப்படின்னா மூங்கிலின் அடி, இது ரெண்டையும் குழப்பிக்காதீங்க. களி அப்படின்னா கரும்பினுடைய அடி, களை அப்படின்னா மூங்கிலினுடைய அடி. சொல்லுவாங்க மூங்கில் களையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, மூங்கில் களை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கிராமத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொற்கள். அப்போ மூங்கில் அப்படின்னா களைன்னு வரும், கரும்பு அப்படின்னா களி அப்படின்னு வரும், குழப்பிக்காதீங்க. அடுத்து வந்து அடி அப்படின்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. இப்போ புளிய மரம், வேப்ப மரம் இதனுடைய அடி அப்படின்னா அடின்னு தான் சொல்லுவோம், அடிமரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ மொத்தம் 8 இருக்குங்க. என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, களி, களை, அடி, இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் எது எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. பொறுத்துகளை கேட்க ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம், கிளை பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிளை பிரிவுகள் அப்படின்னா ஒரு தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். ஒரு தாவரத்தில் அடியிலிருந்து பிரிஞ்சு போகும், அந்த பிரிஞ்சு போகிறதுக்கு வழங்கக்கூடிய சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கவை. கவை அப்படின்னா அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. ஒரு அடிமரம் இருக்குது, அதுலேருந்து ரெண்டாக பிரியுது பார்த்தீங்களா, அதுதான் கவை. ஓகேங்களா? அடுத்து வந்து கொம்பு அல்லது கொப்பு. இதில் பாருங்கள், கொம்பு அப்படிங்கிறதுக்கு கொப்பு அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது, அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கொம்புங்கிறதுக்கு கொப்பு அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது, அது என்ன அப்படின்னா கவையின் பிரிவு. அடுத்து கிளை அப்படின்னா இந்த கொம்பின் பிரிவு. அடுத்து சினை அப்படின்னா கிளையின் பிரிவு. அடுத்து போத்து அப்படின்னா சினையின் பிரிவு. அடுத்து குச்சு அப்படின்னா போத்தின் பிரிவு. அடுத்து இணுக்கு அப்படின்னா குச்சியின் பிரிவு. ஓகேங்களா? இணுக்கு அப்படின்னா குச்சியின் பிரிவு. இந்த எல்லாமே படித்து வச்சுங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்டானது. கவை, கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்லலாம், கிளை, சினை, போத்து, குச்சு, இணுக்கு, இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. அடிமரத்துலேருந்து பிரியும் மாபெரும் கிளை வந்து கவைன்னு சொல்கிறோம். கவையின் பிரிவு கொப்புன்னு சொல்கிறோம். கொம்பின் பிரிவு கிளைன்னு சொல்கிறோம். கிளையின் பிரிவு சினைன்னு சொல்கிறோம். சினையின் பிரிவு போத்துன்னு சொல்கிறோம். போத்தின் பிரிவு குச்சின்னு சொல்கிறோம். குச்சியின் பிரிவு இணுக்குன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்பவே முக்கியமானது, பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொறுத்துக்களை கேட்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த குச்சி, காய்ந்த அடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி. ஓகேங்களா? சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி. அடுத்து விறகு அப்படின்னா காய்ந்த சிறு கிளை. காய்ந்த சிறு கிளையை வந்து விறகுன்னு சொல்கிறோம். அடுத்து வெண்களி அப்படின்னா காய்ந்த களி. வெண்களி, களின்னு வந்தால் இங்கேயும் களின்னு முடியும், காய்ந்த களி. கட்டை அப்படின்னா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் தான் வந்து கட்டைன்னு சொல்லுவோம். காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் வந்து நம்ம கட்டைன்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? அடுத்து இலை வகை கொடுத்துருக்காங்க. இலை வகை பார்த்தீங்கன்னா புளி, வேம்பு முதலியவற்றின் இலையை வந்து இலைன்னு தான் சொல்லுவோம். புளிய இலை, வேப்ப இலைன்னு தான் சொல்லுவோம். நெல், புல் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய இலைப்பகுதி நுனிப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம்னா தாள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெல், புல் இதெல்லாம் வந்து தாள்னு சொல்லுவோம். அதனுடைய அடியை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா அதையும் தாள்னு தான் சொன்னோம். நெல், கேழ்வரகுல தாள்னு தான் சொன்னோமா, அதே மாதிரி தான் அதனுடைய நுனிப்பகுதி இலைப்பகுதியையும் நம்ம தாள்னு தான் சொல்கிறோம். அடுத்து தோகை. தோகை அப்படின்னா சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை வந்து தோகை, சோளத்தோகை, கருமந்தோகை அப்படின்னா நம்ம சொல்லுவோம். அடுத்து ஓலை அப்படின்னா தென்னை ஓலை, பனை ஓலை. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தென்னை ஓலை பண்ணுறாங்க, பனை ஓலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பனை ஓலையில் அச்சாணியை வச்சு எழுதுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஓலைனா தென்னை, பனை முதலியவற்றின் இலை. அடுத்து சண்டு அப்படின்னா காய்ந்த தாளும் தோகையும். சண்டு அப்படின்னா காய்ந்த தாளும் தோகையும். அடுத்து சருகு அப்படின்னா காய்ந்த இலை. ஓகேங்களா? சருகு அப்படின்னா காய்ந்த இலையை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து கொழுந்து வகை பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துளிர் அல்லது தளிர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? துளிர் அல்லது தளிர் அப்படின்னா நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. நெல், புல் முதலியவற்றின் இலையை நம்ம என்னென்னு பார்த்தோம், தாள்னு பார்த்தோம். அதனுடைய கொழுந்து பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா துளிர் அல்லது தளிர்னு சொல்லுவோம். முறி அல்லது கொழுந்து அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்னா புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்தை வந்து கொழுந்துனே சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த முறி அப்படிங்கிறதுக்கு வேறு பேர் என்னன்னு கேட்பாங்க, கொழுந்து. இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அல்லதுன்னு கொடுத்துருக்கிறதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ துளிரினுடைய வேறு பேர் என்ன, தளிர். முறியினுடைய வேறு பேர் என்ன, கொழுந்து. அப்படி தட்டுனுடைய வேறு பேர் என்ன, தட்டை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து குருத்து அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா சோள குருத்து, கரும்பு குருத்து, தென்னை குருத்து, பனை குருத்து அப்படின்லாம் சொல்லுவோம். ஓகேங்களா? இதனுடைய அந்த நுனிப்பகுதிகளை நம்ம அப்படி சொல்லுவோம். அடுத்து கொழுந்தாடை. இந்த கொழுத்தாடைன்னு நம்ம கிராமத்தில் சொல்லுவோம். கொழுந்தாடை அப்படின்னா கரும்பினுடைய நுனிப்பகுதியை நம்ம இப்படி சொல்லுவோம். கரும்பினுடைய நுனிப்பகுதி வந்து கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பூவினுடைய நிலைகள். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பாருங்கள், அரும்பு அப்படின்னா பூவின் தோற்ற நிலை. போது அப்படின்னா பூ விரிய தொடங்கும் நிலை. மலர், அலர், அது பார்த்தீங்கன்னா பூவினுடைய மலர்ந்த நிலை, மலர்கின்ற நிலை தான் மலர்னு சொல்லுவோம். வீணா மரம் செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை. மரம் செடியிலிருந்து அந்த பூ வந்து கீழே விழுகிற நிலை தான் வந்து வி. அதாவது விழுவுறதுனா வீணு ஞாபகம் வச்சுக்கோங்க, மலர்றதுனா மலர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பூ விரியறதுனா போது, அரும்புனா பூ அப்போ தான் தோன்றுதுன்னு அர்த்தம். செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. ஓகேங்களா? செம்மல் அப்படின்னா பூ வந்து வாடிய நிலை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே முக்கியமானது. யார் இவர் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியர் நூலக பணிகளை விரும்பி செய்பவர், சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது யாரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். இவ்வளவு சிறப்புகளை செஞ்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ்த்தென்றல் திருவிகா போல இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர். இவ்வளோ சிறப்புகள். அதாவது வந்து திருச்சியில் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்று வச்சிருக்காரு, பாவாணர் நூலகம் அமைச்சிருக்காரு. சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்ட பாவாணர் கூட வியந்த பெருமகனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றல் கொண்டவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடின உரை, தேவநேயம் முதலியன இவர்தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துக்கள். இத்தனை நூல்களை எழுதியிருக்காரு. அவர் யார் அப்படின்னா அவர்தான் உலக பெரும் தமிழர் தமிழ் திரு ஈரா இளங்குமரனார். ஓகேங்களா? இந்த இளங்குமரனார் பற்றி கட்டாயம் கொஸ்டின் வரும். நம்ம இப்போ எழுதின 2024 குரூப் 4 எக்ஸாமில் கூட இந்த கொஸ்டின் வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த யார் இவர் அப்படின்னு கொடுத்துருக்க இந்த பாக்ஸில் யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ் திரு ஈரா இளங்குமரனாரை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க எழுதின நூல்கள், அவர் எங்கெங்கே நூலகம் அமைச்சார், அவர் எந்த இடத்துல அந்த தவச்சாலை அமைத்தார், அவர் வந்து எது மாதிரி ஆற்றல் கொண்டிருக்காரு, திருவிக்கா மாதிரி இமைகளை மூடி எழுதக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்காரு, இது எல்லாமே இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை நல்லா படித்து வச்சுக்கோங்க, ஏன்னா இதுலேருந்து கட்டாயம் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு வகை. ஓகேங்களா? தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த கனிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ், அதாவது காய் கனி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் பிஞ்சாக இருக்கக்கூடிய அதுக்கு என்னென்ன பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சை தான் வந்து பூம்பிஞ்சுன்னு சொல்லுவோம். அடுத்து பிஞ்சு அப்படின்னா இளம் காய்ன்னு சொல்லுவோம். வடு அப்படின்னா மாம்பிஞ்சு, மூசு அப்படின்னா பலா பிஞ்சு, கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு, குறும்பை அப்படின்னா தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு, தென்னை குறும்பை பனை குறும்பை அப்படின்னா சொல்லுவாங்க. அடுத்து முட்டுக்குறும்பை அப்படின்னா சிறு குறும்பை குறிக்கும். இளநீர் அப்படின்னா முற்றாத தேங்காய், முற்றாத தேங்காயை தான் வந்து இளநீர்னு சொல்லுவோம். அடுத்து நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. கருக்கள் அப்படின்னா இளநெல், நெல்லினுடைய இளம், அதாவது நெல் அந்த பால் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா கருக்கல்னு சொல்லுவாங்க. கச்சல் அப்படின்னா வாழை பிஞ்சு. ஓகேங்களா? இப்படி இருக்கா? இதில் வந்து இந்த கச்சல், கருக்கள், நுழாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத ஒன்று. இளம் பாக்கு, நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு, கருக்கள் அப்படின்னா இளநெல், கச்சல் அப்படின்னா வாழை பிஞ்சு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. கண்டிப்பாக இந்த பிஞ்சு வகையிலிருந்து பொருத்துகளை கேட்க ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து அதிகமாக கேள்விப்படாத மாதிரி இருக்கும். அதனால் இந்த நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பிஞ்சு வகை அப்படிங்கிறது பொருத்துக்களை வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து குலை வகை பார்க்கலாம். தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான சொற்கள். காயை குறிக்கலாம் அல்லது கனிகளை கூட குறிக்கலாம். காய் குலை குலையாக இருந்தாலும் அதை குறிக்கும். கனிகள் இப்போ திராட்சைலாம் பார்த்தீங்கன்னா குலை குலையாக இருக்கும், அதையும் குறிக்கும். அது மாதிரி காய்கனிகளை குறிக்கக்கூடியது. கொத்து அப்படின்னா அவரை, துவரை முதலியவற்றின் குலை. அதாவது அவரை, துவரை இதனுடைய குலை வந்து கொத்துன்னு சொல்கிறோம். குலை அப்படின்னு எதை சொல்கிறோம்னா கொடி, கொடிமுந்திரி போன்றவற்றின் குலை, அதாவது முந்திரி குலைன்னு சொல்லுவோம். அடுத்து தாறு அப்படின்னா வாழை குலை, வாழைப்பழம் வந்து குலையாக இருக்கிறது வந்து தாறுன்னு சொல்லுவோம். கேழ்வரகு வந்து கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் வந்து அந்த குலையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கதிர்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா அழகு அல்லது குரல். இப்போ அழகு அப்படிங்கிறனுடைய வேறு பேர் என்னன்னு கேட்பாங்க, குரல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து என்னென்னா நெல், திணை முதலியவற்றின் கதிர். நெல் வந்து கொத்து கொத்தாக இருக்கிறது, திணை கொத்து கொத்தாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகு அல்லது குரல்னு சொல்லுவோம். சீப்பு அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா வாழைத்தாரின் ஒரு பகுதி. பெரிய வாழைத்தார் இருக்கும், அதாவது 10 சீப்பு 15 சீப்பு சேர்ந்தது தான் வந்து ஒரு வாழைத்தார். அதில் ஒரு பகுதி தான் வாழைத்தாரின் ஒரு பகுதியை தான் வந்து நம்ம சீப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து கெட்டு போன காய்கனிகளின் வகை. ஒரு காய்கனி கெட்டு போயிடுச்சுன்னா கூட அதுக்கு ஒரு சில வகை, ஒவ்வொரு வகை இருக்குது. ஓகேங்களா? அதில் பாருங்கள், சூம்பல் அப்படின்னா நுனியில் சுருங்கிய காய், அதாவது நுனியில் மட்டும் அந்த காய் வந்து சுருங்கி இருக்கும், அதான் வந்து சூம்பல் அப்படின்னு சொல்லுவோம். சிவியல் அப்படின்னா சுருங்கிய பழம், பழம் வந்து சுருங்கி இருக்கும், அது வந்து சிவியல்னு சொல்கிறோம். அடுத்து சொத்தை அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனியை சொல்கிறோம். ஒரு காய், இப்போ ஒரு மாங்காய் இல்லைன்னா ஒரு மாம்பழம் இருக்குன்னா அதில் வந்து புழு பூச்சினால் அரித்து அந்த மாம்பழம் வந்து சொத்தையாயிருக்கும், அதை தான் வந்து நம்ம சொத்தை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து வெம்பல் அப்படின்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு. வெம்பல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெயில்னால அந்த பிஞ்சு வந்து வெம்பி போயிருக்கும், அதாவது சுருங்கி போயிருக்கும், அதை வந்து பிஞ்சிலேயே அப்படி சுருங்கிரும், அதான் வெம்பல்னு சொல்கிறோம். அழியல் அப்படின்னா குழு குழுத்த பழம், அதாவது ரொம்ப அந்த கொத கொத கொதன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்க பழம் வந்து அழியல். அழுகல் அப்படின்னா குழு குழுத்தது மட்டும் இல்லை, குழு குழுத்து அந்த பழம் அதுக்கப்புறம் வாசம், அதாவது நார ஆரம்பிச்சிடும், அதுதான் வந்து குழு குழுத்து நாரிய பழம் அப்படின்னு சொல்லுவோம். அழுகலுக்கும் அழியலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அழியல்னா குழு குழுத்த பழம், அழுகல் அப்படின்னா குழு குழுத்து நாரிய பழம். இதில் உள்ள வித்தியாசத்தை பார்த்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொண்டு அப்படின்னா பதறாய் போன மிளகாயை குறிக்கும். ஓகேங்களா? சொண்டு அப்படின்னா நம்ம மிளகாயில் வந்து பதர், அதாவது ரொம்ப வத்தி போய் இருக்கக்கூடிய மிளகாயை குறிக்கும். இந்த சொண்டு அப்படிங்கிறத நல்லா படித்து வச்சுங்க, ஏன்னா இது கேள்விப்படாத ஒரு விஷயமா தெரியும், அதுலேருந்து கொஸ்டின் வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து கோட்டான் காய் அல்லது கூகை காய் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்னா கோட்டான் உட்கார்ந்ததுனால் கெட்ட காய். கோட்டான் ஒரு பறவை இருக்கு, நம்மளுக்கு தெரியும், கூகையை தான் நம்ம கோட்டான்னு சொல்லுவோம். அந்த கோட்டான் உட்கார்ந்ததுனால காய் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு ஒரு இது இருக்குது, அதுதான் வந்து கோட்டான் காய் அல்லது கூகை காய். தேரைக்காய் அப்படின்னா தேரை அமர்ந்ததுனால் கெட்ட காய், தேரை அமர்ந்து கெட்டுச்சுன்னா அது தேரைக்காய். கோட்டான் அமைந்து அமர்ந்ததுனால உக்காந்ததுனால கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அது கோட்டான்காய் அல்லது கூகைக்காய்னு சொல்லுவோம். அல்லிக்காய் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் வந்து தேரைக்காய்ன்னு சொல்லுவோம். தேரை அமர்ந்து ஒரு தேங்காய் மேலே அமைந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அது வந்து அல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். வித்தியாசத்தை நல்லா பார்த்துங்க. அடுத்து வந்து ஒல்லிக்காய் அப்படின்னா தென்னையில் கெட்ட காய். தென்னை மரத்திலேயே கெட்டு போன காய் தான் வந்து ஒல்லிக்காய்ன்னு சொல்லுவோம். அதுலேயே தேரை அமர்ந்துருந்துச்சுன்னா அல்லிக்காய்ன்னு சொல்லுவோம். தேரை அமர்ந்த வேற காயை வந்து தேரைக்காய்ன்னு சொல்லுவோம். கூகை கோட்டான் அமர்ந்துச்சுன்னா அது வந்து கோட்டான் காய், கூகை காய் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வித்தியாசம் இருக்குது, கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பழத்தோல் வகை பாருங்கள். பழத்தில் இருக்கக்கூடிய தோல் வகைகளுக்கு கூட நம்ம தமிழில் அர்த்தம் இருக்குது. என்ன அப்படின்னா தொலி அப்படின்னா மிக மெல்லியது. தொலி அப்படின்னா ரொம்ப லேசாக இருக்கும். தோல் அப்படின்னா திண்ணமானது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். தோடு அப்படின்னா வன்மையானது, கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். ஓடுனா மிக வன்மையானது. நம்ம இந்த சுரை ஓடெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கும் அது. அடுத்து வந்து குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு. அடுத்து வந்து மட்டை அப்படின்னா தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி. தேங்காய் உரிக்கும் போது நம்ம மட்டை உரிப்போம், அந்த தான் மட்டைன்னு சொல்லுவோம். தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி. உமி அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா நெல், கம்பு முதலியவற்றின் மூடி. நெல்லை மூடி இருக்கக்கூடிய அந்த அந்த தவிடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து உமி. அதே மாதிரி கம்பில் மேலே ஒரு சுனை மாதிரி ஒன்று இருக்கும், அது எல்லாமே நம்ம உமின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொம்பை அப்படின்னு எது சொல்கிறோம்னா வரகு, கேழ்வரகு. வரகு கேழ்வரகுலாம் இப்போ அதிகமாக நம்ம பயிரிடுறது இல்லை. அதனுடைய மூடி இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னா கொம்பைன்னு சொல்லுவோம். இதில் வந்து இந்த கொம்பை அப்படிங்கிறது கேள்விப்படாது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மணி வகை பாருங்கள். தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் என்ன அப்படின்னா கூலம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா நெல், புல், அதாவது புல்னா கம்பு, இதெல்லாம் முதலியவற்றின் தானியங்களை வந்து கூலம்னு சொல்லுவோம். பயறு வந்து பார்த்திங்கன்னா பயறு நம்ம எதை சொல்கிறோம்னா அவரை, உளுந்து, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தானியங்களை வந்து நம்ம வந்து பயறுன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து வேர்க்கடலை, கொண்ட கடலைலாம் வந்து நம்ம கடலைன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து கத்திரி, மிளகாய், இதனுடைய வித்தெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னா விதைன்னு சொல்கிறோம். இப்போ கத்திரி விதை, மிளகாய் விதை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து புளி, காஞ்சிரை. காஞ்சிரைனா நச்சு மரம், அதாவது விஷ மரம்னு அர்த்தம். அதனுடைய அந்த விதைகளை நம்ம எப்படி சொல்கிறோம்னா கால் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? கால் அப்படின்னா இப்போ நம்ம புளியங்கொட்டைன்னு சொல்கிறோம், அப்படிலாம் சொல்லக்கூடாது, புளிக்கால்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வேம்பு, ஆமணக்கு. ஆமணக்குன்னா நம்ம கிராமப்புறங்களில் கொட்டமுத்துன்னு சொல்லுவோம். அந்த வேம்பு, ஆமணக்கு இதெல்லாம் அதனுடைய விதை பகுதி எப்படி சொல்லணும்னா முத்துன்னு சொல்லுவோம். அதுதான் பாருங்கள், வேப்ப முத்து, ஆமணக்கு முத்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மா, பனை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டைன்னு சொல்லுவாங்க. மாங்கொட்டை, பனை கொட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தேங்காய் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தென்னையின் வித்தை தான் வந்து நம்ம தேங்காய்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து அவரை, துவரை, இதனுடைய பயிர்கள் எப்படி சொல்லுவோம்னா முதிரை அப்படின்னு சொல்லுவோம். அவரை துவரைக்கு வந்து முதிரை அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து பொருத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது மணி வகையிலிருந்து. ஓகேங்களா? அடுத்து வந்து இளம் பயிர் வகை. இளம் பயிர் வகை என்னென்னா நாற்று அப்படின்னா நெல் நாற்று, கத்திரி நாற்று, இதெல்லாம் வந்து நாற்றுன்னு சொல்லுவோம். மா, புளி, வாழை, அதாவது மாமரம், புளிய மரம், வாழை மரம், இதனுடைய இளநிலை. இப்போ ஒரு மாங்கன்று அப்படின்னு தான் சொல்லுவோம், புளியங்கன்று அப்படின்னு தான் சொல்லுவோம், வாழைக்கன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அது மாதிரி சொல்லணும். அதே மாதிரி குருத்து அப்படின்னா வாழையினுடைய இளநிலை, வாழை மரம் வச்சு அதில் நுனியில் வரக்கூடிய அந்த இளம் நிலையை தான் வந்து குருத்துன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து பிள்ளை அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா தென்னை மரத்தினுடைய இளநிலையை தான் வந்து தென்னம்பிள்ளை அப்படின்னு நம்ம கிராம பகுதியில் சொல்லுவோம், பார்த்துருப்பீங்க. அப்போ பிள்ளை அப்படின்னா தென்னையின் இளநிலை, குருத்து அப்படின்னா வாழையின் இளநிலை, கன்றுனா மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. ஓகேங்களா? இளநிலையை பார்த்து வச்சுங்க. அடுத்து வந்து குட்டி அப்படின்னா விழாவின் இளநிலை, மடலி அல்லது வடலி. இப்போ மடலினுடைய வேறு பெயர்கள் என்னென்னு கேட்பாங்க, மடலின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து பனையின் இளநிலை. இப்போ ஒரு பனங்கன்று, பனை கன்றை வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா அப்படி சொல்லக்கூடாது, மடலி, பனை மடலி அல்லது பனை வடலி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பைங்கூழ் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். நெல் நட்டோம்னா கொஞ்சம் பசுமையாக வரும், அதனுடைய பயிர் வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா பைங்கூழ் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த இளம் பயிர் வகை. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இங்கே தெரியுமா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமாங்கிறது ஒன்று இருக்குது, ரொம்பவே முக்கியமானது. என்ன அப்படின்னா உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. முதல் நாடு எதுன்னு கேட்பாங்க, மலேசியா போடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழி தமிழே. அந்த மாநாட்டுக்குரிய முதல் மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா தமிழ் தான். இப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார். பல மொழிகளை கற்றறிந்த கா அப்பாதுரையார் தான் இந்த சொல்லியிருக்கார். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா, அம்மாநாட்டுக்குரிய முதல் மொழியும் தமிழே அப்படின்னு சொன்னது வந்து பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? அடுத்து இந்த பாராகிராஃப்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஒன்றும் இருக்காது. இதில் என்ன இருக்கும் அப்படின்னா இலையை குறிக்க லீஃப் என்ற ஒரே ஒரு சொல் ஆங்கிலத்தில் இருக்குது. ஆனால் தமிழில் நிறைய நிறைய வார்த்தைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கோதுமையை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார் கோதுமை அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி நெல்லில் பார்த்தீங்கன்னா செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை முதலிய நிறைய நெல்களும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி தான் இந்த ஃபார்முலா இருக்கும், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நூல்வெளி தான் வந்து தேவநேய பாவாணரை பற்றின ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ்ச்சொல் வளம் எனும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. அதாவது இவருடைய தமிழ்ச்சொல் வளம் கட்டுரையின் சுருக்கம் தான் இங்கே பாடமாக இடம்பெற்றிருக்கு. இந்த கட்டுரையில் வந்து சில விளக்க குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்காக சேர்க்கப்பட்டுள்ளன. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இது ஏற்கனவே கேட்டிருந்தது. அடுத்து வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தார். ஓகேங்களா? இது எல்லாமே கூற்றுல கொடுத்திருந்தாருங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் கூற்றுல கொடுத்திருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றிய இது கொடுத்திருந்தாங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இது எல்லாமே கூற்றுல கொடுத்துட்டு தேவநேய பாவாணர் பற்றிய கூற்றுகளில் எது சரி தவறு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அலைகடல் தாண்டி மலைபல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழ் நிலத்தின் தமிழின் புகழ்மான பதிவுகளை நுகர்வோமா அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமானது. என்ன அப்படின்னா போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிஸ்பன். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து 1554 வந்து கார்டிலா அப்படிங்கிற நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில தான் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. இந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த நூல் எந்த வரி வடிவில் இருந்துச்சு அப்படின்னா ரோமன் வரி வடிவில் இருந்துச்சு. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் மொழி பெயர் வந்து கார்திலா டி இண்டிகோ தமிழ் இ பார்ட்டுகீஸ் அப்படிங்கிறது தான் அந்த நூலினுடைய முழு பெயர். இது அன்றைய காலத்திலே ரெண்டு வண்ணங்களில் எழுதுனாங்க. அந்த வண்ணங்கள் என்னென்னா கருப்பு, சிவப்பு. அந்த வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டாங்க. இந்திய மொழிகளிலே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ் தான். ஓகேங்களா? இந்த பாக்ஸில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகரம் லிஸ்பன் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். எந்த ஆண்டு 1554ங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். அந்த நூலினுடைய பேர் வந்து கார்டிலா. அடுத்து வந்து அது என்ன வரி வடிவம்னா ரோமன் வரி வடிவம். எந்த எழுத்துருவில் இருந்துச்சுன்னா முழு பெயர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து என்ன வண்ணங்கள்னா கருப்பு, சிவப்பு. அடுத்து வந்து இரு மொழிகளில் இந்திய மொழிகளில் மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ் தான். இத்தனை பாயிண்ட் இருக்குது. இந்த செய்தியை எதில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து கற்பவை கற்றபின்ல ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா சொல்லுதல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு இந்த சொல்லுதல் அப்படிங்கிறதுக்கு வேறு பெயர் என்னென்ன இருக்குன்னா பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல். இது எல்லாமே சொல்லுதலினுடைய வேறு பெயர்கள். ஓகேங்களா? இதை படிச்சுக்கணும், ரொம்பவே முக்கியமானது. இதான் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து நம்ம தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கிறது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே அன்னை மொழி அப்படிங்கிற செயல் பகுதி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அடுத்த பாடம் என்ன இருக்குது அப்படின்னா இரட்டுற மொழிதல் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் thank you.